அன்பு வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம நிதி திரட்டுதல் பகுதியில் இது மூணாவது வீடியோ. நண்பர்களே, இன்றைக்கி அதை பார்க்குறோன்னா லைஃப் கோச்சிங்கில் தொடர் நிகழ்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது வெறுமனையாக இருக்கிற செய்கிற விஷயங்களை பற்றி சொல்கிறது மட்டும் கிடையாது. ஒரு மனுஷன் லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது நமக்கு நம்மளை நம்மை நாமே தகைமைப்படுத்தி வாழ வைக்கிறது. பட் அதை தாண்டி லைஃப் கோச்சிங்கிறது ஒருத்தவங்க நல்லாக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்மளை நல்லது இல்லாமல் செய்கிறவங்கள என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் ஒரு மனுஷனுக்கு எப்படி தெரியணும். ஸோ அதாவது வந்து எப்பயுமே ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் சொல்லுவார், அர்ஜுனன் வந்து தேரோட்டி போருக்கு ஆயத்தமாக நிற்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். எதிர்த்தாப்புல நிற்கிறவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்களாக இருக்காங்க, என் குருவாக இருக்கார், எனக்கு என் அண்ணன் தம்பிகளாக இருக்காங்க, இவங்களை நான் எதிர்த்து எப்படி போர் பண்ணுவேன் அப்படின்னு கேட்பார். அப்போ கிருஷ்ணர் சொல்கிற உபதேசம் தான், நீ போரிடுறது தர்மத்துக்காக மட்டும்தான், மித்தபடி நீ அவனை அழிக்கிறதோ அவங்க இதாகிறதோ வந்து உன் கையில் இல்லை, அது எல்லாமே பரமாத்மாவோட என்னோட கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை கொடுப்பாரு. நண்பர்களே, இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லைஃப் கோச்சிங்கிறது நம்ம தர்மத்தோடு வாழணும். அதை வாழ்ற அதை வாழும்போது யாரெல்லாம் தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான விஷயத்தை கடவுள் எப்படி எடுத்துரைச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து அதையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அது வாழ்க்கையில் தொடர் நிகழ்வுகளில் ஒரு பகுதியாக வரும். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். இப்போது நேற்று நம்ம குளிக்கிறதுலேருந்து பார்த்தோம். இன்றைக்கி அதுக்கடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது. நண்பர்களே, சாப்பிட்ற முறை பார்த்தீங்கன்னா அடிப்படையில் என்ன விஷயம் சாப்பிட்றதுல என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, ஜீரணமாகலை, சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகலை அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒரு வேலை கொடுக்குறது இதாகலை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ஒரு ரீசன் தான், பசிக்கும்போது சாப்பிடணுங்க. இதாங்க ஃபஸ்ட்டு விஷயம். சரி, என்னால் பசிக்கும்போது சாப்பிடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகிற அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று செய்யணுங்க. நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, வாயில் வச்சு அதை நல்லா அரைச்சி கூழ் மாதிரி ஆக்கி உள்ளே அனுப்பிடுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாயில் இருக்கிற அந்த அரவை மிஷின்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பல்லும் அந்த உமிழ்நீரும் சேர்ந்து அரைச்சி கூழாகிருச்சு அப்படின்னா உள்ளே போய் அது உடம்போட எனர்ஜியாக மிக்ஸ் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே சரி பண்ணி கொடுக்குற மாதிரி. இங்கே வெறுமனே அப்படியே வாய்க்குள்ளே போட்டுன்னு சுவைச்சிட்டு அப்படியே உள்ளே தள்ளுனீங்க அப்படின்னா, ஜஸ்ட் இப்போ ஒரு சிக்கன் மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மென்று தின்னா எந்த அளவுக்கு இருக்கோ, ஆனால் அதை தாண்டி உள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு கடி கடிச்சு உள்ளே தள்ளிட்டிங்கன்னா உள்ளே போய் ஒரு ஆசிட்டு தான் இருக்கும். அந்த ஆசிட்டு அதனோட சத்துக்களை பிரித்து எடுத்து எல்லாத்தையும் அக்கக்கா கலட்டி உடம்போட எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு ரொம்ப போராடும். ஸோ இந்த வேலை செய்கிறதுக்கு உடம்போட உறுப்புகள் எல்லாமே போராடும். ஸோ அந்த வேலையில் நீங்கள் முக்கால்வாசி குறைச்சிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது நீங்கள் பசிச்சாதான் சாப்பிட போகிறீங்க, ஒரு சில நேரம் ருசிக்காமல் சாப்பிடுவீங்க. பட் இந்த விஷயத்தை மட்டும் க்ளீனாக பண்ணிடுங்க, எல்லாமே ஓகே. சரியா? சரி, சாப்பிட்றது இந்த ஃபாலோ அப்பை பண்ணுங்கள். அதிகபட்சமாக காலையில் காலை நேரங்களில் உணவுகளை சிறப்பாக எடுத்துக்கோங்க. நல்லா ஹெவி ஃபுட்டாக நல்லா எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. மத்தியானம், ஏன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க டைமில் எல்லாமே காலையிலேருந்து அதுக்கடுத்து ஒரு டென் நல்ல டுவெல் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். அதனால காலையில் நல்ல ஃபுல் ஃபுட்டு. அதை தாண்டி மத்தியானமும் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சாப்பிட்லாம் நல்லா. நைட்டு ஓரளவுக்கு மிதமான சாப்பாடு எடுத்துக்கோங்க. இது வயசுக்கு ஏற்ப மாறுபடும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ப்ளஸ் அப்படின்னாலே கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் நார்மலாக கம்மியாக எடுத்துக்கிறது பெட்ரு. அது உங்கள் உடம்புக்கு எது தேவையோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. இது உங்கள் உடம்புக்கு சாத்தியம். சரி, இப்படி எடுத்துக்கிட்டால் இதில் என்ன நம்ம ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் கூட்டணும் அப்படி கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாளுங்க, அதாவது இரவு சாப்பாடு அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம உடம்புல எவ்வளோ தான் நல்ல ஆர்கானிக் என்னெல்லாம் நல்லா சாப்பிட்டா கூட உடம்புல உள்ள கழிவுகள் வந்து உள்ளே தேங்கிக்கிட்டே இருக்கும். இதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு ஒருக்காவது ஒரு நைட் சாப்பாட்டுக்கு பதிலாக ஒரு பழங்கள் அப்படிங்கிற லெவலில் எடுத்துக்கோங்க. எப்படி அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள், இல்லை புதன்கிழமையோ சனிக்கிழமையோ இல்லை ஏதோ ஒரு கிழமை அன்னைக்கு நான் நைட்டு வந்து நான் பழம் மட்டும் தான் சாப்பிடுவேன் நைட் சாப்பாட்டுக்கு. நீங்கள் வேறு எந்த மாற்றம் பண்ணணும், வாரத்தில் ஒரு நாள் மட்டும். இப்போது ஆறு மணிக்குள்ளே சா ஆறு மணி டு ஏழு மணி சாப்பிடுங்க. அதுக்கு சாப்பாட்டுக்கு பதிலாக ஒரு கொய்யாப்பழம் ஃபுல்லாகவே ஒரு ஒரு கிலோவோ உங்களால் எவ்வளோ முடியுமோ ஏதோ ஒரு ஃப்ரூட்டு, பப்பாளி. இந்த மோஷன் போகிறதுல ரொம்ப ஹெவியாக பெர்ஃபார்ம் பண்ணுறது பார்த்திங்கன்னா பப்பாளி பண்ணும், ரெண்டாவது கொய்யா பண்ணும், அடுத்து சப்போட்டா பண்ணும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க கழிவுகளை ரொம்ப வெளியே தள்ளுறதுல ரொம்ப பெர்ஃபெக்ட்டு. இதை தாண்டி பனங்கிழங்கு அப்பப்போ சீசனுக்கு வர்ற கிழங்குகள், இந்த சீசனுக்கு வர்ற கிழங்குகள் அந்த விஷயங்கள்லாம் உணவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூணு பழங்கள் சொல்லியிருந்தோம். அந்த மூணு பழங்களில் ஏதோ ஒரு பழம் எடுத்துக்கோங்க, அந்த மட்டும்தான் உணவு. அதை தாண்டி நீங்கள் வேறு டீ காஃபி வேறு வடை பஜ்ஜி சொச்சி எதுவுமே சாப்பிடாம வாரத்தில் ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த உணவு முறையை ரெகுலராக ஃபாலோ பண்ணி கொண்டு வாங்க. ஏன் ரொம்ப டீப்பான உணவு முறை சொல்லாமல் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடைமுறை வாழ்க்கையும் வாழணும், அதில் நம்ம உடம்பு அளவுலையும் மனசளவுலையும் இம்ப்ரூவ் பண்ணணும். அதை சார்ந்து தான் இந்த லைஃப் கோச்சிங் இருக்கும். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் நடக்கிற ரொட்டீனில் ஒரு சில பகுதிகளை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளைக்கு நீங்கள் டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிற அந்த ரோலில் தெரிற ஸ்கேன் பண்ணுங்கள், இல்லைன்னா ஜிபே பண்ணுங்கள். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.